அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நாம் கேட்கக்கூடிய சிறுகதைகள் எழுத்தாளர் தோப்பில் முகமது மீரான் அவர்களுடைய சிறுகதைகள் தான். இன்று நாம் கேட்க இருக்கும் சிறுகதை நிற்காத கால். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா, ஒரு சுயநிதி கல்லூரியில் தன்னுடைய மகனுக்கு மேல் படிப்பு படிப்பதற்காக அந்த சீட் வாங்கவும் அந்த பணம் ஃபீஸ் கட்டுறதுக்காகவும் ஒரு சிறு வியாபாரம் செய்யக்கூடிய மனிதர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறதை பற்றியான ஒரு கதை தான் இது. அந்த புகழ்பெற்ற கல்லூரியில் புதுசு புதுசாக தொழிற்கல்வி துவங்குறாங்க அப்படின்னு பத்திரிகையில் விளம்பரத்தை பார்த்த போதே பையன் ரொம்ப அடம் பிடிக்கிறான். நல்ல கோர்ஸ்பா, வெளிநாட்டில் உள்நாட்டில எல்லாம் இதுக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது, எந்த டிகிரி வேணாலும் இருக்கலான்னு விளம்பரத்தில் போட்டிருக்காங்கல்லப்பா, எனக்கு பிகாம் அட்மிஷன் கிடைச்சிடும்பா அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கிறான். எங்கேருந்து தான் பணம் திரட்டி அப்ளிகேஷன் அனுப்புனான்னு தெரியல. விண்ணப்ப படிவம் தபால்காரர் என்கிட்ட தர்ற நேரம் அவன் வீட்டில் இல்லை. அந்த படிவத்தில் கண்களை அப்படியே ஓட விட்டு பார்த்துட்டே வர்றேன். நெஞ்செல்லாம் படபடங்குது. நுழைவுத் தேர்வு எழுதணும், தேர்வு எழுதி அதில் தேர்வு செய்யப்பட்டால் நேர்முகம், அதுக்கு பின்னாடி அட்மிஷன். பையன் கெட்டிக்காரன், தேறிடுவான். ஆனால் கடைசியில் கொடுத்திருந்த அந்த ஃபீஸ் விளக்கம்தான் அப்படியே ரத்தத்தை உறைய வச்சுது. ரெண்டு வருஷ படிப்புக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா. சுயநிதியில் நடத்துகிற கோர்ஸ், அதனால தான் இத்தனை லட்சம். நான் வாழ்நாளில் ஒரு லட்சத்தை ஒரே நேரத்தில் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு அது பெரிய தொகை. எப்படி ரெண்டு லட்சத்தை கட்ட முடியும்? அப்போ தான் பையன் கிரிக்கெட் விளையாடிட்டு உள்ளே வந்ததும் அவன் விண்ணப்ப படிவத்தை பார்க்குறான். பார்த்த உடனே அவனுக்கு மகிழ்ச்சி. விண்ணப்ப படிவம் சீக்கிரம் எனக்கு வந்துருச்சுப்பா, நாளைக்கு அனுப்பிடணும்னு. டேய், நீ பிகாம் படித்தவன்டா, உனக்கு இது தொடர்பே இல்லாத விஷயம், அட்மிஷன் கிடைக்கிறதே கஷ்டம்ப்பா, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னாலே போதும்ப்பா அப்படின்னு அவன் சொன்ன உடனே தான் கல்லூரியில் செல்வாக்குள்ள நண்பரோட நினைவு வந்துச்சு. நண்பரோட தொலைபேசியில் தொடர்பு கொண்ட, சார் உங்கள் பையனுக்கு இல்லாத சீட்டா, பதிவு நம்பரு பேர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டாரு. அப்படியே மனசெல்லாம் குளிர்ந்து நன்றி சொல்லிட்டு வச்சேன். சொல்லியாச்சுப்பா, இடம் வாங்கி தர்றதா சொல்லிட்டாரு. கேட்ட உடனே பையனுக்கு ஒரே குதிகளிப்பு. அட்மிஷன் கிடைச்ச மாதிரி தான்ப்பா. டேய் துள்ளி குதிக்காதடா, பணம் எங்கே போகிறது? அப்பா பேங்க்ல எஜுகேஷன் லோன் கொடுப்பாங்கப்பா. அதை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்கான். அப்படி ஒரு ஏற்பாடு இருக்கிறதே பையன் சொல்லித்தான் தெரியும். அவனே போய் சில பேங்க்ல இருந்து விதிமுறை குறிப்புகளை எல்லாம் வாங்கிட்டு வந்தா. அதை வாசித்த போது கல்வி கடன் கிடைக்கிறதுல பெருசாக எந்த சங்கடமும் இருக்காது, அவங்களாவே கூப்பிட்டு தர்ற மாதிரி தான் தோணுச்சு.
ஏழை பிள்ளைங்களுக்கு மேல் படிப்படிக்க இப்படி ஒரு வசதி இருக்கா அப்படின்னு நான் வியந்து போனேன். அட்மிஷன் அப்போ கிடைச்சது போலத்தான், பணமும் கைக்கு வந்த மாதிரி தான். இவ்வளோ சீக்கிரம் எல்லாமே கைகூடுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. விளையாட கிரிக்கெட் விளையாட வந்த எல்லா பசங்கிட்டையும் அட்மிஷன் கிடைச்சதா இவன் பெருமை பேசிக்கிட்டு இருந்தா. அதில் புத்திசாலித்தனமான பசங்க, சரிடா பணம் பசங்களுக்கு தெரியும் இவ்வளோ பெரிய தொகை என்னால் கொடுக்க முடியாதுன்னு, எல்லாம் பேங்க் லோன்டா ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு தைரியமாக சொன்னா. அவனோட துணிச்சலான பதில் அவங்களாம் அசந்து போயிட்டாங்க. அட்மிஷன் உறுதியான நிலையில் அட்மிஷன் நேரம் அங்கே எங்கே ஓடாமல் இருக்கணும்னா முன்னேற்பாடாக பேங்க் கடன் வாங்கிடலாம் அப்படின்ட்டு பையனோட பேங்க் வாசலில் போய் தட்டுனேன். அங்கேயும் காற்று என் பக்கம் வீசுச்சு. கடன் வழங்குற அதிகாரி எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு அங்கே போய் தான் தெரிஞ்சிச்சு. அவர் வணக்கம் சொல்லி வரவேற்று உட்கார வச்சார். விஷயத்தை சொன்னேன். உடனே மேனேஜரோட ரூம்குள்ளே போந்தோம் போனோம். நல்லா குளிரூட்டப்பட்ட அறை. வேட்டி சட்டை அணிஞ்சிருந்த என்ன அவர் ஏற இறங்க பார்த்துக்கிட்டு, எவ்வளோ லோனு? ரெண்டு லட்சம் சார். என்ன செய்கிறீரு? வியாபாரம். வருமான வரி கட்டுறீங்களா? ஆ ஆ வருமான வரி செலுத்துறவனாக இருந்தால் இவர்கிட்ட நான் கடன் கேட்டு வரணுமா? மனசுக்குள்ளே முணங்கிட்டேன். இல்லை சார், சில்லறை வியாபாரம். விற்பனை கணக்கில் லாபம் எவ்வளோ வரும்? லாபம் இருந்துச்சுன்னா கடன் எதுக்கு வாங்க வரணும்? கணக்கு காட்ட முடியா வியாபாரம் இல்லையா அப்படின்னு சொன்னேன். சரி, பையன் பேரில் கடன் தொகைக்கு ஒரு எல்ஐசி பாலிசி எடுக்கணும். பாலிசி கட்டுறக்குண்டான பணம் என்ன பையனை படிக்க வைக்க பணம் கேட்டு இங்கே வருவனா? மனசுக்குள்ளே முணங்கிக்கிட்டே, சரிங்க சார், சொத்து ஜாமீன் வேணும், பதினாலு வருஷத்துக்கான வில்லங்க சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல இத்தனை மலை மேடுகளை குதிச்சு தாண்டி போய்தான் பூ பறிக்கணுமா? மேனேஜர் இன்னும் என்னென்ன நிபந்தனையெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். எதுவும் என் காது வழியாக போய் உணர்வு மண்டலத்தில் நுழையவே இல்லை. மனசில் இருந்த பல்வேறு கேள்விகளுக்கு விட தேடிக்கிட்டே மா மேனேஜருக்கு முன்னாடி போட்டிருந்த அந்த நாற்காலியில் ஒரு சாத்தி வைக்கப்பட்ட சவம் மாதிரி தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். வரி கட்டாத, கணக்கு காட்டாத, அரசு அதிகாரியாக இல்லாத ஏழை பிள்ளைகளோட உயர்கல்வி பெறறதுக்கு அவங்க இத்தனை தடைகளை தாண்டணுமா? சிறுபான்மை சலும சலுகைகள்லாம் வாங்கிட்டு நடத்திட்டு இருக்கிற சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் கூட ஏழை சிறுபான்மையினர் நுழையாமல் இருக்க இந்த பூட்டப்பட்ட இரும்பு வாசல் தான் இந்த ரெண்டு லட்சம். அந்த சிறுபான்மை சலுகைகளையும் செல்வந்தரோட பிள்ளைகள் அடைவதற்குனே உள்ளே போடப்பட்ட கொண்டி. ஐயா வரட்டுமா? மேனேஜருக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்த சவம் உயிர் ஊசலாடும் சவமாகவே எழுந்துச்சு.
போக நினச்ச வழியில் தடுப்பு சுவர் உயர்ந்துருச்சு. மனதை திறந்து சொல்ல வந்ததை பையன்கிட்ட சொல்லலை. சோர்ந்து போய் நடக்கும்போது மனசில் வெளிநாட்டிலேருந்து சீமானா வந்து நிற்கிற தம்பி மகனோ கிராமத்தில் இருக்கிற வீடோ சின்ன நம்பிக்கையாக மனசில் சுடர் விட்டுச்சு. ஏறி இறங்கின சில வங்கிகளில் நிபந்தனை கட்டுகள் அப்படியே இறுகிட்டே போச்சு. சோர்ந்த முகத்தோடு என்னை பார்த்த பையனுக்கு, பேங்க்கு நமக்காக இல்லைப்பா அப்படின்னு, நம்மோட ரத்தங்களை உறிஞ்சு அட்டைகள் கொழுத்து வளர அதுக்கு நிறுவனம் தான் இந்த பேங்க்குகளா அப்படின்னு. டேய், வீட்டை வித்தாவது உன்னை நான் படிக்க வைக்கிறேன், அழாத அப்படின்னு சொன்னேன். எதிர்பாராமல் நுழைவுத் தேர்வு எழுத தேதி குறிப்பிட்டு கடிதம் கடிதம் வந்ததும் கையும் காலும் ஓடலை. இனி ரொம்ப நாள் இல்லை, அட்மிஷன் உறுதி. தேர்வு எழுதின பின்னாடி பணம் கட்ட சொல்கிற கடிதம் வரும், உடனே பணம் கட்டணும், எப்படி பணம் திரட்டலாம் அப்படின்னு அதுக்கான வழியை சிந்தனை பண்ணிட்டு இருக்கும்போது கோழி கூவுச்சு. பணம் தயார் செஞ்சுட்டு தான் தேர்வு எழுத காலைல அஞ்சு மணி ரயில் ஏறணும். தம்பி மகன் புதுசாக கட்டின மூணு மாடி வீட்டுக்கு தௌபீக்னு பேர் வச்சுருந்தா. அவன் முன்னாடி இல்லை புல்வெளியில் பிரம்பு செட் போட்டு உக்காந்து அப்படியே அவனோட ஆரோக்கியத்தை பேணி காத்துக்கிட்டு இருந்தா. அவன் கால்களை சுற்றி வந்துட்டு இருந்த வெள்ளை ஜட நாய்க்குட்டிங்க ரெண்டுக்கும் அவன் பிஸ்கட் போட்டிருந்தான். என்னை பார்த்தோன்னே வாங்க மூத்தப்பா அப்படின்னு ரொம்ப அன்போட கூப்பிட்டான். எதிரில் கிடந்த பிளாஸ்டிக் சேரில் உக்காந்துக்கிட்டேன். என்ன மூத்தப்பா காலையிலேயே வந்திருக்கீங்க? உன்னை பார்க்கத்தான். தம்பிக்கு எம்பிஏ சீட் சொல்லி வச்சிருக்கேன், கிடச்சது போலத்தான். பேங்க் லோனுக்காக அலைஞ்சேன், கிராமத்தில் இருக்கிற வீட்டை விலை பேசியிருக்கேன், சீக்கிரம் முடியும். அட்மிஷன் கிடைச்ச உடனே பணம் கட்டணும் இல்லையா? ஆமாம் கட்டணும், நல்ல கோர்ஸு, வெளிநாட்டில் நல்ல சான்ஸு. வீட்டை விற்று உடனே கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்றேன். இப்போ கொஞ்சம் ரூபா வேணும். பாரேன், குடும்ப வீட்டை விற்க வேண்டாம், தம்பி படிப்புக்குள்ள ரூபாயை நானே அனுப்பித்தாரேன். நாளை ஃப்ளைட்டில் போகிறேன், போய் இறங்குனது டிடி எடுத்து அனுப்புகிறேன். உங்கள் அக்கௌண்ட்டு என்னெல்லாம் இமெயில் செய்யுங்கோ. ஒரு வழியாக பணம் கிடைச்ச மகிழ்ச்சியில் மனசு குளு குளு குளுன்னு ஆயிருச்சு. அடுத்த நாள் காலையில் ரயிலுக்கு புறப்பட்டால் கல்லூரி முதல்வரை முன்னாடியே சந்திச்சுக்கலாம் ஒரு மரியாதைக்காக அப்படின்னு அவன் சொன்னான். சின்ன பையனாக இருந்தாலும் அவன் சொன்ன யோசனை நல்லதாக பட்டுது. ரயில் நிலையம் போகிற வழியில் சாலையோர எல்லாருக்கும் அருள் புரிகிற மூசா அப்பா தர்காவில் காலை இருளில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மழை இல்லாத போது மழை வேண்டியும் வயல்களில் நெல் விளைய வச்சு அற்புதம் காட்டும் மூசா அப்பா அவர். அது வழியாக செல்கிற எல்லா பஸ் பயணிகளும் நடைப்பயணிகளும் உண்டியில் காசு போட்டு பூவும் பத்தியும் வாங்கியில மடியில் கட்டுவாங்க. சிலர் காதில் பூ வைப்பாங்க. தர்காவை நெருங்கினது ஒருபோதும் நிற்காத கால் நின்றுச்சு. நண்பரோட சிபாரிசே இருந்தாலும் ஒருவேளை சொல்ல மறந்துடலாம், சொன்னாலும் முதல்வர் மறந்துடலாம். ஒரு முன்னெச்சரிக்கையாக பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து உண்டியில் மடிச்சு போட்டேன். அப்பா, என் பிள்ளைக்கு எம்பிஏக்கு சீட்டு கிடைக்க அருள் புரியுங்களப்பா முன்ன போயிட்டு இருந்த பையன் உண்டியலில் காணிக்கை போட்டதையும் நான் மன்றாடி வேண்டிக்கிட்டதையும் கவனிச்சிருக்க மாட்டா. ரயில் பிடிக்கிற வேகத்தில் போயிட்டு இருந்தா. உங்களை பிரின்ஸ்பாலுக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்னு ட்ரெயினில் வசதியாக உட்காந்துக்கு பின்னாடி மக இதை சொன்னா. அவன் முகத்தை பார்க்காம ஆ தெரியாமல் இருக்காது அப்படின்னு சொன்னேன். மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சு. ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்ததும் நடுவானத்தில் தீ குளிச்சு சூரியன் அனல் துப்பிக்கிட்டு இருந்துச்சு. கல்லூர் வழியாக செல்கிற பஸ் தெரியாமல் அல்லல் பட்டு அப்படியே நெருக்கி அடித்த ஒரு பஸ்ஸில் ஏறினோம். முதல்வர் வர நாலு மணியாகும் அப்படின்னு தெரிஞ்சு உட்கார சொல்லியிருந்தாங்க. அங்கே நடமாடிக்கிட்டு இருக்கிறவங்கள எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வியப்பாக உக்காந்துருந்தேன். அப்போது யாரும் ஒரு கிராமவாசி அவர் மகனுக்கு அட்மிஷனுக்கு வந்திருப்பார், அவரும் அங்கே உக்காந்துருந்தார். முதல்வர் வந்தாச்சு அப்படின்னு குரல் காதில் ஒலிச்ச உடனே அவரோட அரைவாசல் திறக்கப்பட்டுச்சு. முதல்வர் இந்த வழியாக வரல, அறைக்குள்ளே எப்படி நுழைஞ்சாரு அப்படிங்கிறதே ஒரு புதிரான அற்புதமாக இருந்துச்சு. முதல்வரை என்ன விஷயமா பார்க்கணும், அவர்கிட்ட தான் பேசணும். எப்படியோ பியூன் கிட்ட மல்லு கட்டி உள்ள நுழைஞ்சேன். அப்படியே கம்பீரமான தோற்றத்தோட முகமலர்ச்சி இல்லாமல் உட்காந்துட்டு இருந்த முதல்வர் என்ன விஷயம் அப்படின்னு தலையசைச்சு கேட்டதும் நான் உருகி நாற்காலியோடு ஒட்டி அப்படியே நான் அல்லாதவனாகி போயிட்டேன். இது பணக்கார பிள்ளைகளுக்கான கோர்ஸ், பெரிய தொகை கட்ட முடியுமா? என்னுடைய உடையும் தோற்றத்தையும் பார்த்தாலே அப்படித்தான் கேட்க தோணும். நாலு முழம் வேட்டி, அரக்கை சட்டை, மீசை இல்லாத முகம். ஆ ப்ராஸ்பெக்ட்ஸ் வாசித்தேன், என்ட்ரன்ஸ் எழுதட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆளை அனுப்ப சொல்லி காலிங் பெல்லை அமுத்துனாரு. பேச நினச்சதை பேசாமல் ஒரு கட்டையாக வெளியேறினேன். இதுக்காக இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சுருக்கவே வேண்டாம், உங்களை அவருக்கு தெரியாது போல இருக்கே அப்படின்னு பையன் சொன்னான். ஆ தெரியாமல் இருக்கு இருக்கும் அப்படின்னு அவனை ஆறுதல் படுத்தினேன். நுழைவுத் தேர்வு எழுதின பின்னாடி ரயில் ஏறும்போது கேட்டேன், எப்படிப்பா எழுதுன? நல்லா எழுதியிருக்கேன்ப்பா, நம்ம இனத்தான் கொஞ்சம் பேர் தான், கண்டிப்பாக கிடைக்கும், இன்டர்வியூ கார்டு சீக்கிரமே வந்துருங்க அப்படின்னா. நமக்கு போகத்தான் மற்றவங்களுக்குப்பா அப்படின்னு. பையன் கல்லூரியோட அந்தரங்களை சக இனத்த மாணவர்கிட்ட தெரிஞ்சு வச்சுருக்கான். இன்டர்வியூ கார்டு தபால்காரர் கொண்டு வருவார் அல்லது கொரியரில் வரும்னு பையன் வீட்டை விட்டே வெளியே போகலை. தம்பி மகன் அனுப்புகிற வெளிநாட்டு உரை பதிவு தபாலில் வரணும்னு வரக்கூடும் அப்படின்னு நானும் வெளியவே போகலை. அப்படியே வாசல் பக்கமே இந்த நான்கு கண்களும் ஊன்றியபடியே இருந்துச்சு. அப்படியே திறக்கும்போது கரகரக்கிற வாசல் ஒலிக்காக காதுகளும் கூர்மையாக இருந்தது. இன்டர்வியூ கார்டு வரும், அட்மிஷன் உறுதி பணத்தோடு போகணும், வெளிநாட்டில் இருந்து தபால் வர ஒருவேளை சற்று சுணங்களா அப்படிங்கிற எண்ணம் மின்னல் பாய்ச்சலாக வந்துச்சு. செல்வந்தரும் நெருங்கின நண்பருமான உறவினருமான இன்னொருடைய நண்பருடைய நினைவு வந்துச்சு.
காலார வெளியில் போகையில் எதிர்பட்டார் அந்த நண்பர். உடம்பை பேணுங்கள் அப்படின்னு நல்லா சொல்லி அன்பான விசாரிப்புகளோட எல்லாமே இருந்தது. பின்ன கேட்டேன், பையனுக்கு எம்பிஏக்கு இன்னைக்கு அல்லது நாளைக்கு பணம் கட்டணும். தம்பி மகன்கிட்ட கேட்டேன், அனுப்புகிறதா சொன்னான், வந்ததும் திருப்பி தாரேன், கொஞ்சம் பணம் புரட்ட முடியுமா? எங்கிட்ட ஏது, நானே ரொம்ப சங்கடப்படுதேன். பதில் பளிச்சுன்னு இருந்தது. நண்பர் தராத பற்றி கூட வருத்தம் எது இல்லை, ஒருவர்கிட்ட இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆழமான நட்பு வச்சிருந்தவர்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட நான் கேட்ட ரகசியமாக சொன்ன வார்த்தைகளெல்லாம் காற்று வழி காதில் வந்து விழும்போதா நெஞ்ச கிழிச்சிருச்சு. இந்த ஆசாமிக்கெல்லாம் ரூபா கொடுத்தா எப்படி தருவார், எப்படி வாங்குறது, இவங்களுக்கெல்லாம் பெரிய படிப்பு எதுக்கு? உண்மைதான், என்னை பற்றி வாங்கினா கொடுக்காதவன் என்ன என்ன அவர் வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதுதான் என்னோட நெஞ்சை கிழிச்சுது. நெருங்கி பழகினவங்க நம்ம பற்றி அவர் என்ன என்ன வச்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இனி அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒருத்தர்கிட்ட பழகணும் அப்படின்னு ஒரு பாடம் கற்றுக்கிட்டதில் சந்தோஷம். விரைவாக தம்பி மகன்கிட்டேருந்து டிடி வந்துச்சு. நான் நண்பர்கிட்ட போய் கேட்டு வாயை நாரியே இருக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட அதை எடுத்து பிரித்து படிக்கிறேன். கடலுக்கு அப்பால இருக்கிற மகனே, உனக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றி. இருந்தாலும் பதிவு தபாலில் அனுப்பாமல் பொறுப்பில்லாதபடி சாதா தபாலில் அந்த பெருந்தொகையை அனுப்பிட்டையே, ஏதோ மூசாப்பா புண்ணியத்தில் வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடுத்து பிரித்து படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவருடைய மனசு அப்படியே உடஞ்சிருச்சு. அந்த குறிப்பிட்ட ஒரு வரிக்கப்புறம் அவர்னால் தொடர்ந்து வாசிக்க முடியல. இப்போ முடியாது, இனி ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக உதவி புரிவதா எழுதியிருந்த இடத்த படித்ததுமே கடிதத்தை மடித்து உரையில் போட்டு பையனோட பார்வையில் படாதபடி மறைச்சி வச்சேன். இனி யாரை போய் கேட்குறது? மனசுக்குள்ளே பல முகங்கள் ஓடிட்டுருக்கு. பாக்கெட்டுக்குள்ளே இருந்தது வெறும் இருபது ரூபா. என்ன பண்ண? அப்படியே என்னுடைய கால்கள் அருள் பெற மூசா அப்பா தர்காவுக்கு போச்சு. கையில் பத்திக்கட்டு, பூ, விளக்குக்கு எண்ணெய், பழக்குலை. நூறாண்டுகளுக்கு முன்னாடியே பச்சை போர்வு போர்த்தின சிமெண்ட் கல்லறைக்குள்ளே மறைஞ்சிருந்து மக்களோட குறைகளை கேட்டு சுட்டு விரல் அசைச்சு நிவர்த்தி செஞ்சு கொடுக்குற அப்பா கிட்டவே மீண்டும் ஒரு உதவி கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கையில் இருந்த இருபது ரூபாய் நோட்டை மடித்து உண்டியலோட உதடு வழியாக உள்ள திணிச்சேன். புகை குகைக்குள்ள மங்களாக தெரிஞ்ச அப்பா சமாதியை பார்த்து ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வச்சேன். அப்பா, என் பிள்ளைக்கு எம்பிஏ சீட் கிடைக்காம இருக்க அருள் புரியுங்களப்பா.
அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். ஒரு சாதாரணப்பட்ட வசதி இல்லாத ஒரு குழந்தை நல்ல திறமை இருந்தும் கூட படிக்க அவனால் இயலாததை ரொம்ப அழகாக இந்த கதையில், இன்னும் கூட இது மாதிரியான நிறைய குழந்தைகள் நினைத்த படிப்பை படிக்க முடியாமல் பண வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை ரொம்ப அழகாக இந்த கதையில் ஆசிரியர் எழுதியிருப்பார். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.